அனைவருக்கும் வணக்கம். அஹ் இன்னைக்கு எனக்குள்ள எழுந்த கேள்வியில அண்ணன்ட்ட கேட்டு அதுக்கு விட தெரிஞ்சுக்க போறேன். அந்த கேள்வி வந்து இப்ப கேட்க போறேன் வரிசையா, நீங்களும் கேட்டு பயன்பெறுங்க. ஃபர்ஸ்ட் கேள்வியில, விளைவை அறிந்தும் அதை அனுபவித்தும் மீண்டும் அந்த செயலை செய்ய மனம் விரும்புகிறது, இதற்கான காரணம் என்ன?
ம். விளைவை அறிந்தோம்னா இப்ப நீ ஏதோ ஒரு விஷயம் செய்யற அப்படின்னா அதுக்கு தப்பா நமக்கு பிடிக்காத மாட்டோம் விளைவுகள் வந்தாலும் அது தெரிஞ்சிருந்தாலும் திரும்ப அதையே செய்யறதுக்கு மனசு முற்பட்டுக்கிட்டு இருக்குன்றதை கேட்கிற.
ம்.
அதுக்கு காரணம் பழக்க வழக்கம்னு சொல்லுவாங்க.
ம்.
நம்மளுடைய பழக்கம் அப்படின்றது வந்து விளைவை பத்தி சிந்திக்காம அந்த விளைவு வந்து பெருசா நம்மள அஃபெக்ட் பண்ற அளவுக்கு பாதிக்காது, மேனேஜ்மெண்ட் பண்ற அளவுக்கு மட்டும் பாதிக்கும்.
ம்.
அதனால என்ன பண்ணா பாத்துக்கலாம் அப்படின்ற மட்டும் ஒரு நிலை இருக்கும். இந்த இடத்துல வந்து உயிர் போற அளவுக்கு அந்த விளைவு இருந்ததுன்னு வச்சுக்கோ, இல்ல பெரிய ஒரு லாஸ் சமாளிக்க முடியாத அளவுக்கு இருந்தது அப்படின்னா திரும்ப அதை பத்தி யோசிக்க மாட்டோம்.
ம். ம். ம்.
பட் இங்க வந்து அந்த விளைவை காட்டிலும் அதுல கிடைக்கக்கூடிய சுகம் அப்படின்றது வந்து இந்த புலன்களுக்கு வந்து அதிக நாட்டத்தை கொடுத்துருக்கும்.
ம்.
அதனால அதை செய்யறதுக்கு திரும்ப திரும்ப ஈடுபட்டுக்கிட்டே இருப்போம்.
ம்.
அப்பயும் அதை விளைவு அறியணும். இப்ப நீ சொன்னல ஃபர்ஸ்ட் விளைவு அறிந்துன்னு, இப்ப நீ செய்யக்கூடிய செயல் அப்படின்றது ஒரு தடவை செஞ்சதுக்கான விளைவை தெரிஞ்சிருக்கும்.
ம். ம்.
அதே ஓயாம செஞ்சா என்ன நடக்கும்ன்றது தெரியாம இருக்கும். அதனாலயும் அந்த செயல் வந்து தொடர்ந்துகிட்டே இருக்கும். இப்ப ஒரு தடவை ஒரு அறை வாங்கினா ஒன்றும் பிரச்சனை இல்லை, தாங்கிக்கலாம்.
ம்.
ஒரு பத்து தடவை தொடர்ச்சியா ஒரு அடி விழுந்துகிட்டே இருந்ததுன்னா என்ன ஆகும்?
கன்னி போயிடும்.
ஆஹ் அந்த விளைவை வந்து இதை சிந்திக்கல இன்னும். அதை சிந்திச்சிட்டோம் அப்படின்னம்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த செயல் வந்து ஒதுங்கிடும்.
ம்.
திரும்ப அந்த செயலை செய்ய மாட்டோம். நம்ம திரும்ப திரும்ப செய்யும் போது என்ன நடக்கும்னா ஒவ்வொரு சொட்டா விழுந்தா பானை நிறையிற மாட்டோம், இங்க பாதிப்பு பயங்கரமா இருக்கும் அப்படிங்கிறத நாம உணரணும்.
ம். ஆ. ஆம். மொத்தமா செய்யும்போது குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் பாதிப்பு அதிகமாகும், திருப்பி அதுல இருந்து மீண்டு வர முடியாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த விஷயத்தை செய்ய மாட்டோம்.
உம் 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 இப்போ ஒரு செயல் செய்யற ஒரு முடி ஒரு தடவை வந்து அழகு கெடுக்காது.
ம்.
ஆனா அதை ஒரு நூறு தடவை செய்யற, ஆயிரம் தடவை செஞ்சிடற, ஆயிரம் தடவை செய்யும் போது தான் ஆயிரம் முடி விழுவோம்.
ம். ம்.
விழுந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு மொட்டையாகும் சொட்டையாகும்.
பாதிக்க ஆ.
அப்ப வருத்தப்பட்டு பிரயோஜனம் இல்லைல்ல. அந்த முத முடியிலேயே நமக்கு வந்து முழு விளைவையும் அறியக்கூடிய தன்மை வந்துருச்சுன்னா அடுத்து அந்த செயலை செய்ய மாட்டோம்.
ஆமா. ஆ, ஓகேண்ணே, நன்றி. அற்புதமான பதில். ரெண்டாவது கேள்வி, கவனம் சிதற காரணம் என்ன?
கவனம் சிற சிதறுதல் அப்படிங்கிறது வந்து நம்ம இதுவரைக்கும் ஒரு செகண்டுக்கு வந்து மனசுல எண்ணங்கள் வந்து பல விதமா வரும்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அந்த ஒருநிலைப்பட்ட நிலையில நம்மளுடைய மனதை வந்து நிறுத்தி பழகாததுனால இப்ப ஒரு வேலை செய்யறோம், அந்த வேலை செய்யும் போது இன்னொரு எண்ணம் வருதுன்னா அந்த எண்ணத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துறோம்.
ம். ம்.
அந்த இடத்துல குவிக்கக்கூடிய தன்மை இல்லாததுனாலதான் அது செதறுது.
ம்.
அதுக்கு நாம என்ன பண்ணணும்னா சில பயிற்சிகள்லாம் இருக்கு. புத்தகம் படிக்கிறதுனால கவனம் ஒருநிலைப்படும்.
ம்.
இப்ப நீ சாப்பிடும் போது புலனின்பங்கள் தொட்டு ஓடுறேன்னு வச்சுக்கோ, அப்போதைக்கு வேற வேற இடங்களுக்கு மனசு ஓடும். இப்ப நீ சாப்பிடும் போது டிவியை பார்ப்ப, அது ஈஸியா இருக்கும்.
ம். ம்.
ஆனா புத்தகம் படிக்கும் போது டிவி உன்னால பார்க்க முடியாது.
ம்.
என்ன காரணம்னா நீ அப்ப அறிவுக்கு வேலை கொடுக்குற. இந்த மனமானதை புலன்களோட இணைச்சு வச்சிருந்த அப்படின்னா கவனம் சிதறி போகும்.
ம்.
ஏன்னா அந்த புலன்கள் வந்து ஒண்ணு கிடையாது.
ம்.
எத்தனை புலன் இருக்கு?
அஞ்சு புலன் இருக்கு.
அப்ப அஞ்சு விதமான நிலையில அது பிரிஞ்சு போகும்.
ம்.
ஒவ்வொன்றுக்கும் எவ்வளவு அனுபவம் இருக்கு? கண்ணுக்கு பல வித அனுபவம், ஒரு கலரையா பாக்குது, பல விதமான கலரை பாக்குது, பல விதமான நிகழ்வுகளை பாக்குது.
ஆமா.
சோ அப்ப இத்தனை வெரைட்டி, அந்த அஞ்சுல பல வெரைட்டி இருக்கு, அது சம்பந்தமா விரிஞ்சு போகும்.
ம்.
ஆனா அறிவுன்றது
ஒன்றுதான்.
அப்ப அந்த அறிவோட இந்த மனம் ஒன்றி இருந்தது அப்படின்னா கவனம் சிதறாது.
ம்.
அறிவை விட்டு புலன்கள்ல புலன் சுகத்தோட ஒன்றி இருந்தது அப்படின்னா கவனம் சிதறும்.
ம். இப்ப அறிவோட சேதத்துக்கு என்ன செய்யலாம்?
அறிவோட சேர்றதுக்கு அறிவை வளர்க்கக்கூடிய உணவை சாப்பிடலாம்.
ம்.
ஆஹ் நம்ம ஹேபிட்ஸ் வந்து அறிவோட இருக்கக்கூடிய நிலைகள். இப்ப நிறைய ஒருநிலைப்படக்கூடிய புத்தகம் படிக்கிறது, இல்லாட்டினா காம்பிடிஷன்ஸ் எல்லாம் வைக்கிறாங்களா, அந்த விளையாட்டுல எல்லாம் நிறைய இருக்கு.
ம்.
சின்ன வயசுல சிறுவர்களுக்கு விளையாட்டு கொடுக்கறது எதுக்காகனா, அந்த செஸ் விளையாடுறதுல எல்லாம் வந்து அதுல மட்டும் கவனம் செலுத்துறதை கட்டாயப்படுத்தும் அந்த நிலை.
ம்.
கிரிக்கெட் விளையாடுறது அந்த கட்டாயங்களை நம்ம ஆஹ் இப்ப ஒரு தண்டாலே எடுத்துக்கோ.
ம். ஒருநிலைப்படுத்துறதுக்கு. ம்.
இப்ப நீ தண்டால் போடுற, ஒரு தண்டாலுக்கு உனக்கு வேற எங்கேயாவது நினப்ப வச்சு உன்னால போட முடியும். பத்தாவது தண்டால் போடும்போது எங்க இருக்கும் உன்னோட நினப்பு?
உடம்புல தான் இருக்கும்.
இங்க எங்க வலி இருக்கோ அங்க இருக்கும். அப்ப நீ ஒரு விஷயத்த செய்யும் போது அதுல உன்னோட உடம்புல ஏதோ ஒரு உணர்வு வருது, அந்த மாற்றம் செயல்களை நீ செய்யும் போது மனமானது அந்த அறிவோட இணையும்.
ம். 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 ம்.
பார்த்து செய்யணும். வலி அப்படிங்கிறத உருவாக்கக்கூடிய செயல்களா இருந்துச்சுன்னா அந்த இடத்துல அறிவு ஒட்டிக்கும்.
ம்.
அந்த மாதிரி செயல்கள் நீ செய்யும் போது வந்துடும். இப்ப விளையாட்டு ரன்னிங் போகலாம், நீச்சல் அடிக்கலாம். ஏன்னா அந்த இடத்துலலாம் நீ கவனத்தை சிதற விட்டேன்னா உயிர் போச்சு, மாட்டிக்குவ, வலி பயங்கரமா இருக்கும்.
ம்.
இப்ப அந்த மாட்ட நிகழ்வு யோகா, எக்ஸசைஸ், புத்தகம் படிக்கிறது, சமைக்கிறது, இது மாதிரி நற்காரியங்கள் இருக்கும்ல, அவசியமான காரியங்கள், இதுலெல்லாம் நீ கவனம் செலுத்துற, அதுல மட்டும் உன்னை ஈடுபடுத்தி வச்சிருக்க அப்படின்னா உனக்கு வந்து கவனம் சிதறாது, அறிவோட இணைஞ்சு ஒரு நிலைப்பட்ட நிலையில போகும்.
ம். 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 சரி. ம். நன்றி. இதுல இருந்து எனக்கு என்ன தெரிஞ்சுக்கிச்சுன்னா, கவனத்தை வந்து ஒரு செயல் செய்யும் போது அதுல முழு ஈடுபாட்டோட புலன்களும் அதோட இணைஞ்சு செய்யணும்.
ம்.
அஞ்சு புலன்களும். இப்போ காய்கறி நறுக்கிறோம்னாலே கண்ணு அதை ப- காய்கறியை பார்க்கணும், இப்போ கவனம் ஃபுல்லா அதுல இருக்கணும், அந்த காயை நம்ம தொட்டு உணரணும், அதை வெட்டணும்.
ம். ம். ம்.
அதுக்கு இடையில வந்து நம்ம சிந்தனை எங்கேயும் போகக்கூடாது. சிந்தனை மாறுச்சுன்னா வேற வெட்டுப்படும்.
கேட்டுக்கிறோம்.
அப்ப சிந்தனை மாறாம அந்த கவனமா நம்ம வெட்ட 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 காயும் ஒரு அளவா சேப்பாவும் வரும், நம்ம பிடிச்ச மாட்டமும் செய்ய முடியும்.
ம். ம்.
அப்ப க-
நீ விருப்பத்தோட ஒரு விஷயத்துல இணங்கி இருந்த அப்படின்னா அதுல வந்து கவனம் சிதறாது.
ம். க- கவனம் வரும்.
இன்னொன்னு என்னன்னா, உன்னுடைய அந்த பாட்டு பாடுறதெல்லாம் சில பேத்துக்கு இருக்கும். இப்ப பாட்டு கேட்கும் போது நீ பல விஷயத்த நினைச்சிட்டு கூட கேட்கலாம்.
ம்.
பட் பாடும் போது உன்னால பல விஷயத்த நினைச்சிட்டு பாட முடியாது.
ம்.
அப்ப நீ கேட்கறதுக்கும் செய்யறதுக்கும் உள்ள வித்தியாசத்தை அங்க சொல்றேன்.
இப்போ இந்த பாட்டு பாடுறது, சில விஷயம் பூஜை பண்றது, கையிலேயே தீபத்தை ஏத்திட்டு நடக்குது, இதெல்லாம் வந்து கவனத்தை குவிக்க வைக்கும், வேற எங்கிட்ட சிதற வைக்காது.
ம். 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 ம்.
அப்ப இது மாதிரி பயிற்சிகள் பண்ணும்போது கவனத்தை வந்து சிதறல வந்து கொஞ்சம் கொ- படிப்படியா படிப்படியா குறைச்சு முழுமையா கவனத்துல நிலை நிக்கலாம்.
குறைச்சு கொண்டு வந்துடலாம். ம். நினைப்புல இல்லாம நீ செயல்பட்டுக்கிட்டு இருக்கணும், இல்லாட்டினா நினைக்காம இருக்கணும். இது ரெண்டு தான் கவனம் சிதறாம இருக்க.
ஆ.
எதாவது நினைச்சுக்கிட்டு இருந்தேன்னா கவனம் சிதறி போய்கிட்டு தான் இருக்கும்.
அதிக நேரம் கவனம் சிதறதுக்காக அமைதியா நம்ம ஒரு இடத்துல உட்காரும் போது பல எண்ணங்கள் வருது. அப்பதான் கவனம் சிதறுது.
அமைதியா உட்கார்றது தப்பு இல்ல, நீ அமைதியா உட்கார்ந்து இருக்கணும்.
ஆ, ஆ,
அங்க அமைதியற்ற நிலையில மனம் இருந்தது, அங்க பல எண்ணங்களோட பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னா அது அமைதி கிடையாதுல்ல,
ஆ. அப்ப அதுக்கு பயிற்சி தேவை.
பயிற்சி தேவை.
அதுக்கு ஏதாச்சும் ஒரு ஒரு செயல் எடுத்து அந்த ஒரு செயலை நம்ம பயணம் பண்ணலாம்.
அப்ப நீ அதான் நீ ஒண்ணு வேலை செய்யணும், ஏதோ ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கணும்.
ம்,
வேலை செய்யும் போது பல விதமான எண்ணங்கள்ல போகாது.
ம்,
கரெக்டான வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், நான் ஏனோ தானோன்னு இல்லாம முறையான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தேன்னா, சும்மா உட்கார்ந்து இருந்தாலும் உடம்புல கோடிக்கணக்கான இயக்கங்கள் இருக்கதானே செய்யுது.
ம், ம், ம்,
மூச்சு காத்து அப்படிங்கிறது ஒரு இயக்கம்.
ம்.
நீ இயங்கணும், இல்லாட்டினா உன்கிட்ட இருக்க இயக்கத்துல இணைஞ்சிருக்கணும்.
கவனிக்கணும். அது அதுவும் கவனிக்கிறது தானே.
உம் அதோட நிக்கும் போது மனமானது வேற எங்கிட்டும் ஓடாது, பயணப்படாது.
ம். ஓ, சரி, நன்றிங்க. அது மூணாவது கேள்வி. மனித இப்ப குரங்குக்கு ஒரு குணம், யானைக்கு ஒரு குணம், அது போல மனித மனி மனிதனுடைய குணம்தான் என்ன?
உம் மனிதன் அப்படிங்கிறதுக்கு வந்து சித்தர்களும் மகான்களும் என்ன சொல்றாங்கன்னா, மனதை இதமாய் வைத்துக் கொள்ளக்கூடிய தன்மை கொண்டவனாலதான் மனிதன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம்,
சோ மற்ற ஜீவராசிகள் அப்படிங்கிறது வந்து ஒரு கட்டுக்குள்ள அடங்கி இருக்கக்கூடியது, அதோட கேரக்டர்ல இருந்து அது மாறிக்காது.
ம்,
பட் மனிதனுடைய தன்மை அப்படின்றது ஆறாவது நிலைன்னு சொல்றாங்க. ஆறாவது அறிவு கொண்டவன் தான் மனிதன் சொல்லுவாங்க. இது ஆராயக்கூடிய, பகுத்து பார்க்கக்கூடிய தன்மை கொண்டது.
ம், ம்,
அனுபவத்துல மட்டும் இல்லாம அனுபவத்தை திரும்ப அனுபவமா மாத்திக்கக்கூடிய தன்மை கொண்ட நிலையில இருக்கிறதுனால எதை பார்க்குதோ, இப்ப அஞ்சு புலன்கள் வழி ஓடாம அந்த அஞ்சு புலன்களையும் கவனிச்சு அதை ஆராய்ஞ்சு அதுல இருந்து ஒரு தெளிவான முடிவை எடுக்கக்கூடிய தன்மை கொண்ட அறிவு இருக்கிறதுனால இது அளப்பறிஞ்சு ஓடக்கூடிய நிலையில இருக்கு.
ம், ம், ம்.
அதனால அவனுடைய இதுக்கு காரணம் என்னன்னா இந்த மனம், இந்த அஞ்சு புலன்களோட மனம் ஒன்றி இருந்ததுன்னா மற்ற ஜீவராசிகள் எப்படி ஓடிக்கிட்டு இருக்கு, ஏதோ ஒண்ணு தொட்டு அது மட்டும் பழக்கப்பட்ட விஷயத்துல இந்த மனிதன் ஓடிக்கிட்டு இருப்பான். இதை மாதிரி இருக்க முடியாது அவனால. ஆனா இந்த அறிவு அப்படின்றது நம்ம கிட்ட இருக்குது. அறிவு அப்படிங்கறது என்ன சொல்லுவாங்க?
அறிவு என்பது வந்து விளைவை தெரிஞ்சுக்கிட்டு பண்றது.
ரைட்டு. இப்ப நாம என்ன செய்யறோம், இதுக்கு என்ன விளைவு, இது நம்ம வாழ்க்கையில இன்பத்தை கொடுக்குமா துன்பத்தை கொடுக்குமா அப்படின்றத ஆராய்ஞ்சிட்டோம் அப்படின்னம்னா இந்த மனிதனுடைய தன்மை அப்படிங்கறது வந்து மனதை இதமா வச்சுக்கக்கூடிய தன்மையில இருக்கும் அப்படின்றத சொல்றாங்க.
ம், ம். இப்ப மனித கு- குணம் வந்து இதமா மன மனதை வந்து இதமா வச்சுக்கணும்.
உம் இப்ப ஓர் ஓரறிவு அப்படின்னு சொல்றாங்க.
ஓகேங்களா? ம்,
அந்த ஓரறிவோட தன்மை அப்படிங்கிறது அது நிலையில இருந்து மாற போறது இல்லை.
ம், ம்,
அந்த நிலையை கரெக்டா ஃபாலோ பண்ணி அடுத்த நிலைக்கு மாறுது, ரெண்டாவது அறிவா மாறுது. அப்படிதான் இன்னைக்கு வரைக்கும் பரிணமிச்சு வந்திருக்கு.
ம்,
அதே போல மனித நிலையில இருந்து அடுத்து பரிணமிச்சிருக்கா அப்படின்னு கேட்டேன்னா சித்தர்களும் மகான்களும் அறிவின் வளர்ச்சியும் தான்.
ம், ம்,
சோ அது எப்படி நடந்திருக்கு அப்படின்னா அவங்க அந்த அறிவின் தன்மையில நின்னதுனாலதான். ஏன்னா இந்த அறிவெல்லாம் அதோட தன்மையில இருந்து விலகுனது இல்லை. இல்ல குரங்கு தன்னுடைய அறிவுல இருந்து அது விலகி போகாது.
ம்.
நாய் அப்படின்றது அந்த நன்றியில இருந்து விலகி போகாது.
ம்.
ஆனா மனிதன் அப்படின்றவன் தன்னுடைய ஆராயக்கூடிய தன்மையில நிலைச்சு நிக்கிறானா நிக்க மாட்டான். இந்த புலன் வழி ஓடிக்கிட்டே இருக்கிறதுனால இந்த மனிதனுடைய தன்மையில மனதை இதமா வச்சுக்கக்கூடிய தன்மையில இல்லாததுனால நம்ம இங்கேயே தங்கி கிடக்குறோம்.
ம். ம்.
அந்த மனதை இதமா வச்சுக்கக்கூடிய எந்த சூழல் வந்தாலும் மனம் வந்து இதமா இருக்கு, அமைதியா இருக்கு அப்படின்ற ஒரு ஆளை உன்னால சொல்ல முடியுமா?
ம். பார்த்ததுல மகான்கள்னு சொல்றாங்க.
இருக்காங்க. ஆனா நமக்கு வந்து மேக்சிமம் நம்மளுடைய நூறு பேரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தொண்ணூறு பேர் வந்து என்ன இருந்தாலும் இப்ப வீடு கட்டணும்னு நினைப்பான், அமைதி இல்லாம அதை கட்டுற வரையும் ஓடுவான்.
எண்ணங்கள் வெளியே. ம். ஓடுவான்.
கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் அதுல அமைதியா உட்காந்து ஜாலியா சந்தோஷமா இருப்பானான்னு கேட்டா கிடையாது. அடுத்து காருக்கு ஓடிடுவான், இல்லைன்னா வேற ஏதாவது குடும்பம் ஓடிடுவான்.
காதுக்கு ஓடிடுவேன். ஓடிடுவேன். டோரை பக்கம் டோர் இத்து போகுதே, அதை வருத்தப்படாம ஆரம்பிச்சுவேன்.
உம் அப்ப என்னன்னா இருக்கோ இல்லையோ, இன்பமோ துன்பமோ, மனம் அப்படின்றத அமைதியா வச்சுக்கக்கூடிய தன்மை மனுஷனுக்கு இருக்கு.
ம். ம்.
எந்த இடத்துலயும் குப்பையில இருந்தாலும் சரி, கோபத்துல கோபுரத்துல இருந்தாலும் சரி, அமைதியா ஆனந்தமா இருக்கக்கூடிய நிலை நம்ம கிட்ட இருக்கு.
ம். இப்ப அந்த நிலை விலங்குகளுக்கு இல்லைன்னு சொல்றீங்களா?
ஆஹா, விலங்குக்கு இருக்கு.
ஆ. இருக்குன்னா அப்ப
அது அது அதனாலதான் அதோட தன்மையில இருந்து அது மாறாம இருக்கு.
ஆ.
அது ஆக்ரோஷம் பட்டாலும் இல்ல அமைதியா இருந்தாலும் அது அதோட அறிவுல இருந்து விலகிறதே இல்லை.
ம்.
அது போல மனிதன் ஆராய்ஞ்சு ஆனந்தத்தை அமைதியா வச்சுக்கக்கூடிய தன்மை கொண்டவன்.
ம்.
அதை வச்சுக்கிறானா, அது இல்லாம தானே இருக்கான். இப்ப இதுக்கு அதோட அந்த நியதியில இருக்கிற மாட்டோம்.
ம். கட்டத்துல இருக்கு.
மனிதனுடைய இயற்கை நியதிக்குள்ள மனிதன் இருக்கிறானா கிடையாது.
ஆ.
அஞ்சறிவுக்கு உண்டான அந்த ஒரு கோபம், ஆஹ் எமோஷன்ஸ், மனம் புலன் வழி ஓடுறதுலதான் நிக்கிறான்.
ம். ம். ம்.
அறிவின் சம்பந்தமா அந்த ஆராயக்கூடிய தன்மையில இருக்கிறது இல்லைல்ல.
இப்ப மனிதன் ஆறாவது அறிவை மேம்பட்ட அறிவை பெற்றிருந்தாலும் அது அந்த நிலையில இல்லாதனால அது அஞ்சறிவுக்கு கீழே உள்ளவனா தானே கருதப்படுவான்.
உம் ஆமா, அஞ்சறிவுக்கு கீழே உள்ளவனான்னு இல்ல, அஞ்சறிவு வரைக்கும் இருந்த புலன் இன்பங்களோட ஓடிக்கிட்டு இருக்கான்.
ஆ.
இங்க கீழே மேலன்றத விட்டுரு.
ம்.
பட் அவன் வந்து ஃபெயில் ஆகி நின்றுட்டு இருக்கிற மாட்டான். அவன் இருக்கிற இடத்துல நகராம நின்றுட்டு இருக்கிற மாட்டான் தான்.
இப்ப எவன் ஒருத்தன் வந்து ஆறாவது அறிவு அந்த புலன் வழி போகாம மனதை ஒருநிலைப்படுத்தி ஆஹ் நோக்கத்தோட ஓடுறானோ அவன் தான் ஆறாவது அறிவை வந்து பயன்படுத்துறான்.
உம் அதாவது இந்த புலன்கள் அப்படின்றது வந்து புலன் வழி போகும்போது புலன்களுக்கு என்ன இன்பமா இருக்கு?
அந்த கேட்கிற அந்த உணர்ச்சி தான்.
பாக்குறது, கேட்கறது, ருசிக்கிறது, இந்த உணர்ச்சி தான்.
ஆ,
இந்த உணர்ச்சிக்கு உட்பட்டா அவன் எமோஷன்ஸ்ல சிக்கி வீணா போவான்.
கண்டிப்பா.
ஆனா இந்த அறிவு அப்படிங்கிறது இந்த உணர்ச்சிகள்ல பயணப்படும் போது என்ன நடக்குதுன்றதையும் நம்ம யோசிக்கணும்.
ம்.
இப்ப நீங்க பாத்துக்கிட்டே இருக்கோம், ஒண்ணு பாக்குறது நமக்கு பிடிக்குது.
ம். ம்.
ஆனா அந்த பிடிக்கிறதுனால இது பாத்துக்கிட்டே இருக்குதா அப்படின்னு கேட்டானா இல்ல இல்ல, அதை நம்ம ஆராயணும்.
ம்.
இப்ப நம்ம டிவி பாக்குறது பிடிக்குது ரொம்ப, ஆனா மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் பார்க்க முடியாது. அது அட்லீஸ்ட் ஒரு மூணு படம், அதுக்கு மேல கண் என்ன ஆகும்?
ம். கண்ணு டயர்ட் ஆயிடும்.
டயர்டாயிரும். அதையே ரெகுலரா செஞ்சுட்டு இருந்தா கண்ணே போயிடும் கொஞ்ச நாள்.
கண்ணே போயிடும்.
அறுபது எண்பது வயசு ஆனாலும் பார்க்கக்கூடிய தகுதி இங்க நாற்பது வயசுலயே காணாம போயிடும்.
ம்.
அப்ப இங்க என்ன நடக்குதுன்னா, ஒரு செயலை செய்யும் போது அது வளர்ச்சி அடையுதா, ஆரோக்கியமா இருக்கா அப்படிங்கறத ஆராயக்கூடிய தன்மை தான் ஆறாவது அறிவு.
ம்.
புலன்வழி ஓடும் போது இந்த புலன்களும் சரி இந்த உடல்களும் சரி வீணாகுது, விரயமாகுது, காலத்தை விட்டு காணாம போகக்கூடிய மரணம் நோக்கி தான் போறான்.
ம். இந்த அளவுக்கு ஆராய்ச்சி பண்ற தன்மை வந்து மனிதனுக்கு மட்டும் இருக்காது. பகுத்து பா ஆ, ஆ,
மனிதனுக்கு இருக்கு, பகுத்து பார்த்து எதை எப்படி மாத்திக்கலாம் அப்படிங்கிற நிலை அவன்கிட்ட இருக்கு. அதுவும் நிதானத்தன்மையோட பயணிக்கக்கூடிய நிலையும் அவன்கிட்ட இருக்கு.
இருக்கு.
அதனாலதான் மனிதனை வந்து ஆறாவது அறிவு மேம்பட்ட நிலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
இப்ப இதுதான் மனிதனுடைய குணமே.
ம்
பகுத்து பார்த்து ஆராய்ந்து அதை பயணம் பண்றதுலதான் மனிதனுடைய குணமே அடங்கியிருக்கு.
ம்
சரி, நன்றி.
ஓகே, ரொம்ப நன்றி. வாழ்க வளமுடன். இப்ப தம்பிக்கு இந்த கேள்விகள் வந்திருக்கு.
வாழ்க.
இந்த கேள்விகளுக்கு இதுதான் சரியான பதிலான்றது எனக்கு தெரியாது. ஆனா எனக்கு என்ன தோணுச்சோ, என்னுடைய உணர்வுல என்ன இருந்ததோ அதை அவனோட பகிர்ந்துக்கிட்டேன். அவனுக்கு அது எந்த அளவுக்கு திருப்தி அடைச்சிருக்குன்னு தெரியாது. உங்களுக்கும் இந்த கேள்விகள் இருக்கலாம். இது ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குன்றதுனாலதான் இதை பதிவிடுறோம். உங்களுடைய கருத்துக்களையும் தாராளமா முரண்பாடுகள் இருந்தாலும் சரி, இல்லை ஏத்துக்கிற மாட்டம் இருந்தாலும் சரி, கீழே கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இதே போல இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குரு வாழ்க.
நன்றி.